வணக்கம். நமது டிவியின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஷலோமி நாகேந்திரன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகளின் ஆயுதங்கள் குறித்து அர்ச்சுனா வெளியிட்ட கருத்தால் பெரும் சர்ச்சை, பாதுகாப்பு செயலாளரும் மறுப்பு. ஈ பி டி பியுடனான பேச்சுவார்த்தை குறித்து தெரியாது என்கின்றார் ஸ்ரீதரன். ஈ பி டி பியுடன் கூட்டு சேர்ந்து பதவிகளை பெறுவதுதான் நோக்கமா? கஜேந்திரகுமார் எம்பி தமிழரசு கட்சியிடம் கேள்வி. பிள்ளையான் கட்சியின் முக்கியஸ்தரிடம் போலீசார் விசாரணை, கைது செய்யப்படலாம் என தகவல். சிங்கப்பூர் நோக்கி புறப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானம் அவசரமாக தரையிறக்கம், அச்சமடைந்த பயணிகள். மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு, வெளியான அதிரடி அறிவிப்பு. அலாஸ்காவில் பயணித்த கப்பலில் தீ பரவல், இருபத்தி இரண்டு பயணிகள் உயிர் தப்பினர்.
தொடர்பான உள்நாட்டு செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்களே முன்னூறு கொள்கலன்களில் கொழும்பு வந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்த கருத்தை பாதுகாப்பு அமைச்சு மறுத்துள்ளது.
கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்துள்ளது. அர்ச்சுனாவின் கருத்து அடிப்படையற்றது மற்றும் தவறானதென பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகுந்தா தெரிவித்துள்ளார். அண்மையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சர்ச்சைக்குரிய முன்னூறு கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமானவை. அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களே இருந்துள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பிரபாகரன் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் இருந்ததாகவும் அவையே தற்போது நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இவ்வாறு பாராளுமன்றத்தில் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட கருத்துக்கள் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈ பி டி பியுடன் தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தை முன்னெடுத்த விடயம் தமக்கு தெரியாது என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார்.
உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே கட்சி தீர்மானித்திருந்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறிருக்கையில் தமிழ் தேசியத்திற்கு விரோதமான கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாதெனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்று வியாழக்கிழமை மாலை சந்தித்து பேசியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது என குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை தமிழ் தேசியத்திற்கு நேர்மாறாக செயற்படும் தரப்புடன் கூட்டு சேர்ந்து பதவிகளை பெறுவதுதான் நோக்கமா என தமிழரசு கட்சியிடம் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்புகிறார்.
தமிழரசு கட்சி ஈ பி டி பியுடன் பேச்சுவார்த்தை நடாத்த ஏற்கனவே திட்டமிடப்பட்டதை மூடி மறைப்பதற்காகவே எமது தரப்பில் ஒரு சிலர் ஈ பி டி பியுடன் பேச உள்ளதாக பொய்ச் செய்தி பரப்பப்பட்டதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினரும் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசு கட்சி இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டார். எங்கள் கூட்டணியில் இருந்து ஒரு சிலர், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் ஈ பி டி பியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கப் போவதாகவும் அவர்களின் ஆதரவை ஆட்சியமைப்பதற்கு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி முற்றிலும் தவறானது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் நடைபெற்ற கொள்கை ரீதியான ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய்யான அந்த செய்தியை நாங்கள் நிராகரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
பிள்ளையான் கட்சி முக்கியஸ்தர் ஒருவரிடம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவரான ஜெயம் வாழைச்சேனை போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தரின் கடத்தல் தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த நபரும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இவர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்காவிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது.
கட்டுநாயக்கவிலிருந்து நேற்று மாலை சிங்கப்பூர் நோக்கி புறப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானமான யூஎல் முன்னூற்றி ஆறு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேசியாவின் மேடான் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்தோனேசிய தொழில்நுட்ப குழு விமானத்தை பரிசோதித்த பின்னர் குறைபாட்டை சரி செய்ய சில மணி நேரம் ஆகும் என தெரிவித்ததால் பயணிகளை ஹோட்டல் அறைகளில் தங்க வைக்க இலங்கை அதிகாரிகள் முடிவு செய்தனர். எனினும் இந்தோனேசிய அதிகாரிகள் பயணிகளை ஹோட்டல்களில் தங்க அனுமதிக்க மறுத்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. பின்னர் இலங்கை தூதரின் தலையீட்டால் இப்பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானத்தை பரிசோதிக்க இன்று காலை ஜகார்த்தாவுக்கு இலங்கை தொழில்நுட்ப குழு ஒன்று புறப்பட்டது. கோளாறுக்கு உள்ளான விமானத்தில் இருந்த பயணிகளை மீண்டும் அனுப்புவதற்காக இன்று மதியம் மற்றொரு விமானம் புறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது.
அடுத்த மாதம் மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும உதவித்தொகை வழங்கப்படும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உதவித்தொகை திட்டத்திற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் குறித்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது ஒன்று புள்ளி மூன்று எட்டு மில்லியன் ஆகும் என தெரிவிக்கப்படுகின்றது.
தெமட்டகொடையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல வாகனங்கள் தீக்கிரையாகின.
கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தில் உள்ள கட்டடம் ஒன்றிற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் ஆறு முச்சக்கர வண்டிகள் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. ஒரு முச்சக்கர வண்டி மீது தீ பற்றியதை அடுத்து அருகில் நின்ற முச்சக்கர வண்டிகளிலும் தீ பரவி இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். தெமட்டகொட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் கபில பண்டாரவின் அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் மாணவர்களிடையே போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வரும் நிலையில் ஆளுநர் தலைமையில் அவசர கூட்டம் ஒன்று நடைபெற்றது.
வடக்கில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீட்க புனர்வாழ்வு நிலையம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது.
இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி சி பிரணவன், போதைப்பொருள் பாவித்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அழைத்து வரப்படும் மாணவர்களில் பத்தில் ஏழு பேர் உயிர்கொல்லி போதை மாத்திரைகளை பயன்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. போதை மாத்திரைகளை வடக்குக்கு கொண்டு வரும் மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து அந்த மாத்திரைகள் விநியோகிக்கும் சங்கிலியை கண்காணித்து சோதனை செய்தாலே இதனை இலகுவாக கட்டுப்படுத்த முடியும் என்று தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், நீதிமன்றத்தால் பதினைந்து தொடக்கம் பதினெட்டு வயதுக்கு இடைப்பட்ட சிறார்கள் முப்பத்தி ஆறு பேர் உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையான நிலையில் நீதிமன்றத்தால் எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சிறுமிகளும் அடங்குவர் என்று தெரிவித்தார். அதேவேளை உயிர்கொல்லி போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் நிலையம் ஒன்றை வடக்கில் இந்த மாத இறுதிக்குள் உடனடியாக ஏதாவது ஒரு இடத்தில் தற்காலிகமாக ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வடக்கு ஆளுநர் நா வேதநாயகன் அதிகாரிகளை பணித்துள்ளார்.
தொடர்வன சர்வதேச செய்திகள். அலாஸ்காவில் உள்ள அலூசியன் தீவிற்கருகில் பயணித்துக் கொண்டிருந்த கப்பல் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
அந்த கப்பல் எண்ணூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றிச் சென்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கப்பலின் தீயை அணைக்கும் அமைப்பை பயன்படுத்தி அவசர கால தீயணைப்பு நடைமுறைகளை குழுவினர் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனை அடுத்து கப்பலில் இருந்த இருபத்தி இரண்டு பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகள் ஊடாக உயிர் தப்பியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோருக்கு இடையில் மோதல் தீவிரமடைந்து வருகிறது.
இருவரும் ஒருவரை ஒருவர் அண்மை காலமாக விமர்சித்து வருகின்றமையை சர்வதேச செய்திகள் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்நிலையில் தமது ஆதரவு இன்றி டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருக்க முடியாது என தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இதேவேளை மஸ்குடன் தமது சிறந்த நட்பு ரீதியிலான உறவு இருந்தது எனவும், ஆனால் இனியும் அந்த நட்பு தொடருமா என தெரியாதெனவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். மஸ்க் மீது தாம் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக செய்தியாளர் சந்திப்பொன்றில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்திலிருந்து விலகுவதாக தொழிலதிபர் எலான் மஸ்க் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்நிலையில் பல்வேறு தரப்பினரும் இவர்களுக்குள் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து வந்தனர். இதேவேளை ட்ரம்ப் நன்றி கெட்ட மனிதர் என எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி.
நியூசிலாந்து கிரிக்கெட் அணிக்கு புதிய தலைமை பயிற்சியாளர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்காவின் டொப் வால்டர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் அனைத்து வடிவிலான கிரிக்கெட் போட்டிகளுக்கும் பயிற்சியாளராக பணியாற்றுவார் என நியூசிலாந்து கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. வால்டர் நியூசிலாந்து கிரிக்கெட்டுடன் மூன்றாண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். முன்னதாக தென்னாப்பிரிக்க ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி அணிகளின் தலைமை பயிற்சியாளராக பணியாற்றிய அவர் இரண்டு ஆண்டுகள் மீதமிருந்த நிலையில் தனது ஒப்பந்தத்திலிருந்து விலகினார். தனது ஒப்பந்தத்திலிருந்து விலகினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒருநாள் உலக கிண்ணம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் கிண்ணத்தில் தென்னாப்பிரிக்காவை அரையிறுதி வரை அழைத்து சென்ற இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் அரையிறுதிப் போட்டி வரை அணியை வழிநடத்தினார். வால்டரின் முதல் போட்டித் தொடராக சிம்பாப்வேயில் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள டி டுவெண்டி முத்தரப்பு போட்டி இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் தென்னாப்பிரிக்க அணியும் கலந்து கொள்ள உள்ளது. இதில் தென்னாப்பிரிக்க அணியும் கலந்து கொள்ள உள்ளது. நியூசிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த ஹேரி ஸ்டெட்டின் பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து அதை நீடிக்காமல் இருக்க நியூசிலாந்து கிரிக்கெட் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது டிவியின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள நமது எல்கே டாட் காம் எனும் எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். அத்துடன் namathu TV எனும் யூடியூப் தளத்தினையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.